Hello friends, aloo crispy நூடுல்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆலுவை வந்து பொரித்து எடுக்கிறதுனால இது ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ ஒரு பேசின் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு உடச்ச கடலை மாவு இருக்கும் பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த உருளைக்கிழங்குக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டு விடுங்க. நம்ம இட்லிக்கு தொட்டுக்கோப்பானுங்க மிளகா பொடி, அதை கொஞ்சம் நெய்யோட கலந்து பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி அதையும் போட்டு விடுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா பெசரி வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெயை காயட்டோன்னு இதை பொரித்து எடுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஊறணும்னுலாம் அவசியம் கிடையாது, உடனே பொரித்து எடுக்கலாம். இது சீக்கிரமாகவும் வெந்துடும் பாருங்கள். இப்போ சவக்கட்டோன்னு பொரித்து எடுத்துட்டு இதை ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் போல் போட்டு வதக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு பேக்கெட் நூடுல்ஸ் எடுக்க போகிறோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை கலந்து விடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது இந்த நூடுல்ஸை போட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நூடுல்ஸ் பேக்கெட்டுலேயே கரம் மசாலாவும் இருக்குமே, அதையும் பிரித்து கொட்டிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விடுங்க.
இப்போ இதோட உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால இது ரொம்ப சத்தான நூடுல்ஸாக மாறிடுமே. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம பொரிச்சு வச்சோம் பாருங்கள் உருளைக்கிழங்கு, அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த சத்தான நூடுல்ஸை குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க.